பள்ளிகள் மற்றும் மாணவர்களின் வாழ்க்கையில் கூட போதைப்பொருள் புகுந்திருப்பது திமுக நிர்வாகத்தின் முழுமையான தோல்வியின் நேரடி சான்றாக உள்ளது. தமிழ்நாடு சமூக பாதுகாப்பு மற்றும் கல்வி அமைப்புகளில் முன்னோடியாக இருந்தாலும், தற்போதைய திமுக ஆட்சியில் இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களிடையே போதைப்பொருள் பயன்பாடு மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்துள்ளது. இது நிர்வாகத்தின் தோல்விகளை வெளிப்படுத்துவதோடு இளம் தலைமுறையின் எதிர்காலத்தை பாதிக்கிறது. வேலூரில் நடத்தப்பட்ட ஆய்வில் 10லிருந்து 19 வயதுடைய 266 சிறுவர்களில் 33.8% பேர் மது மற்றும் புகையிலை பயன்படுத்துவதாக கண்டறியப்பட்டது. கஞ்சா பயன்பாடு 7 வயதிலும் புகையிலை 9 வயதிலும் தொடங்குவது அதிர்ச்சியளிக்கிறது. சென்னை, திருவண்ணாமலை, ஊட்டி ஆகிய இடங்களில் 3021 மாணவர்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் 7லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களில் 9% பேர் கஞ்சா, மது, புகையிலை உள்ளிட்டவற்றுக்கு அடிமையாக உள்ளனர். இந்த எண்ணிக்கைகள் தமிழ்நாட்டின் இளைய தலைமுறையின் ஆபத்தை உணர்த்துகின்றன. ஆந்திர எல்லைப் பகுதிகள் கஞ்சா கடத்தலுக்கு மையமாக உள்ளன. திருத்தணியில் மாணவர்கள் கஞ்சா போதையில் வன்முறையில் ஈடுபடுகின்றனர். சென்னையில் கஞ்சா கலந்த சாக்லேட், எண்ணெய் போன்றவை பள்ளிகளில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. 2 லட்சம் மதிப்புள்ள கஞ்சா மாணவர்களிடம் கைப்பற்றப்பட்டது இப்பிரச்சனையின் தீவிரத்தை காட்டுகிறது. திமுக ஆட்சியின் நிர்வாக குறைபாடுகள் இதில் தெளிவாக தெரிகின்றன. திருத்தணி வழக்கில் காவல்துறை சிறிய எச்சரிக்கைகளுடன் நிறுத்தியது. பள்ளிகளில் பாதுகாப்பு இல்லாமை, போக்குவரத்து வழிகளில் கண்காணிப்பு பற்றாக்குறை ஆகியவை நிர்வாகத்தின் அலட்சியத்தை வெளிப்படுத்துகின்றன. வேலூரில் 7 வயது சிறுமி கஞ்சா மிட்டாய்க்கு அடிமையானது, பழவந்தாங்கலில் மாணவர் கஞ்சா பொட்டலங்களுடன் பிடிபட்டது போன்ற சம்பவங்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன. போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் போக்சோ வழக்குகளின் 52.3% உயர்வு ஆகியவை இடையேயான தொடர்பு கவலையளிக்கிறது. பள்ளிகளில் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு திட்டங்கள் இல்லாதது, குற்றவாளிகளின் கட்டமைப்பு செயல்பாடு ஆகியவை திமுக ஆட்சியின் பலவீனங்களை எடுத்துக் காட்டுகின்றன. இளைய தலைமுறையை பாதுகாக்க உடனடி கடுமையான நடவடிக்கைகள் தேவை. இல்லையேல் தமிழ்நாட்டின் எதிர்காலம் ஆபத்தில் உள்ளது.